உங்களுக்கு வெப் அப்ளிகேஷன் இல்லை ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் இல்லை ஐஓஎஸ் ஆப் டெவலப் பண்ணணுமா? அதுக்கு ஓப்பன் ஏஐ ஒரு டூலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை யூஸ் பண்ணி உங்களால் வித்தவுட் கோடிங் நாலேஜ் ஒரு ஃபுல் அப்ளிகேஷனை டெவலப் பண்ண முடியும். இந்த வீடியோவில் எண்ட் டு எண்ட் அதை எப்படி யூஸ் பண்ணி அப்ளிகேஷன் டெவலப் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஏஐ ரிலேட்டடான கோடிங் நியூஸை தமிழில் தெரிஞ்சுக்க சுதாகர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நாம் கோடெக்ஸ் டூலை இன்ஸ்டால் பண்ணணும். அதுக்கு குரோம் ப்ரௌசர் போயிட்டு கோடெக்ஸ்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு டவுன்லோட் கொடுங்க. எனக்கு வந்து டவுன்லோட் ஃபார் மேக் ஓஎஸ்ன்னு காமிக்குது. ஏன்னா நான் மேக் யூஸ் பண்ணுறதுனால. நீங்கள் விண்டோஸ் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஃபார் விண்டோஸ்னு வரும். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போது அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆகிடுச்சு. நம்ம இப்போது இன்ஸ்டால் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். Just move to application. இது வந்து மேக்கில் அப்படி தான் பண்ணணும். ஸோ ஸோ இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஸோ நான் அதை ஓப்பன் பண்ணுறேன். ஸோ கோடெக்ஸ் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. நான் ஆல்ரெடி இதை யூஸ் பண்ணதுனால எனக்கு லாகின் கேட்கல. ஆனால் நீங்கள் புதுசாக யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஜிபிடியோட மாடல்லாம் வந்து உங்களுக்கு லிஸ்ட் ஆகும். நீங்கள் எந்த மாடல் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் ரீசனிங் வந்து மீடியமாக, லோவாக, ஹையான்னு கூட நீங்கள் கொடுத்துக்கலாம், based on the your use cases. நான் இப்போது ஒரு அப்ளிகேஷன் டெவலப் பண்ண போகிறேன் using voice command. Build an e-commerce website using Spring Boot and React. நான் எக்ஸாம்பிளுக்காக வாய்ஸ் கமெண்ட் கொடுத்து அப்ளிகேஷன் பில்ட் பண்ணுறேன். நீங்கள் டைரெக்டாக ப்ராம்ப்டை டெக்ஸ்ட்டாக டைப் பண்ணி கூட அப்ளிகேஷன் பில்ட் பண்ணலாம். இது நம்ம கொடுத்த ப்ராம்ப்ட்டுக்கு சம் ரிப்ளை பண்ணியிருக்கு. அண்ட் இது லாஸ்ட் கொஸ்டினாக do you want runnable demo or production grade இன்டெகிரேஷனாக கேட்டிருக்கு. நான் டெமோ பர்பஸ்க்காக ஷோ பண்ணுறதுனால நான் ரன்னபிள் டெமோன்னு ரிப்ளை பண்ண போகிறேன். ஸோ that நம்ம குயிக்காக உங்களுக்கான டெமோவை ஷோ பண்ண முடியும். ஸோ நான் இந்த ப்ராம்ப்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ண போகிறேன். ஸோ இப்போது இது வந்து ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. ஸோ கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணணும், so that it will create a whole project. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான எல்லா கோடையும் இந்த கோடெக்ஸே நமக்கு ஜென்ரேட் பண்ணிகிட்ருக்கு. ஜஸ்ட்டு நம்ம ப்ராஜெக்டை ரன் பண்ணால் போதும், once all files are generated. இப்போது நமக்கு இ காமர்ஸ் வெப்சைட்டுக்கு தேவையான எல்லா கோட் ஃபைலும் ஜென்ரேட் ஆகி முடிஞ்சிடுச்சு. அண்ட் கோடெக்ஸ் நமக்கு வந்து அப்ளிகேஷனை ரன் பண்ணுற கமெண்ட்டையும் நமக்கு ரிட்டர்ன் பண்ணியிருக்கு. இந்த கமெண்ட்ஸை யூஸ் பண்ணி நாம் அப்ளிகேஷனை அப் பண்ணி நம்ம டெஸ்ட் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு ஸ்ப்ரிங் பூட் அப்ளிகேஷனை ரன் பண்ண போகிறோம். ஸோ ஸ்ப்ரிங் பூட் ரன் கமெண்ட்டை காப்பி பண்ணி அதை கமெண்ட் ப்ராம்ப்டில் போட்டு ரன் கொடுக்க போகிறேன். இப்போ ஸ்ப்ரிங் பூட் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு. அண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. அண்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தென் நாம் ரியாக்ட் அப்ளிகேஷனை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நம்ம ரியாக்ட் கமெண்ட்டை காப்பி பண்ணுறோம்.
ஸோ காப்பி பண்ணி இன்னொரு ப்ராம்ப்ட் ஓப்பன் பண்ணி நம்ம ரியாக்ட் கமெண்ட்டை ரன் பண்ணணும். ஸோ that react அப்ளிகேஷனும் அப் ஆகும். Once both application are up and running, நாம் யூஆர்எல் யூஸ் பண்ணி நாம் அதை ப்ரௌசரில் ஆக்சஸ் பண்ணலாம். இப்போது ரியாக்ட் அப்ளிகேஷனும் அப் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இந்த லிங்க்கை காப்பி பண்ணி ப்ரௌசரில் போட்டு நாம் இ காமர்ஸ் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம க்ரோம் போய் அப்ளிகேஷனை செக் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு e commerce website is ready. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம மேனுவலாக இது மாதிரி அப்ளிகேஷன் பண்ணால் ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் நம்ம கோடெக்ஸ் யூஸ் பண்ணி ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில் ஒரு அப்ளிகேஷனை க்ரியேட் பண்ணிட்டோம். நம்ம இப்போது சர்ச் பாக்ஸை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஹெட்ஃபோன் கொடுத்தா கரெக்டாக ஹெட்ஃபோன் சர்ச் ஆகுது. தென் லிஸ்ட் டவுனில் போய் ப்ராடக்ட் டைப்பை செலக்ட் பண்ணுறோம். ஆடியோ செலக்ட் பண்ணால் ஆடியோஸ் கரெக்டாக வருது. பேக்ஸை செலக்ட் பண்ணால் பேக்ஸ் கரெக்டாக வருது. தென் நம்ம அவுட்டோர்ஸ் கொடுத்தா அவுட்டோர் ப்ராடக்ட்டும் கரெக்டாக வருது. அப்பியரல் கொடுத்தா அதுவும் கரெக்டாக வருது. எல்லாமே நமக்கு வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுது. நம்ம இப்போது ஆட் டு கார்ட் கொடுக்குறோம். ஆட் டு கார்ட் கொடுத்தா அது யுவர் கார்ட்டில் போயிட்டு கரெக்டாக ஆட் ஆகுது ப்ராடக்ட்லாம். நம்ம கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகுது. Everything working fine without an issues. So இது டெமோ பர்பஸ்க்காக பண்ணதுனால இது கொஞ்சம் சிம்பிளாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆர் ப்ரொடக்ஷன் ரெடி அப்ளிகேஷன் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் based on the your prompt. So நான் இப்போது டெமோ காமிக்கிறதுக்காக இவ்வளோ சிம்பிளாக நான் உங்களுக்கு க்ரியேட் பண்ணி ஷோ பண்ணியிருக்கேன். யாரெல்லாம் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ please subscribe to my channel. அப்போ தான் உங்களுக்கு எல்லா ஏஐ ரிலேட்டடான கோடிங் அப்டேட்டும் ஈஸியாக கிடைக்கும். ஆட்டோமேஷன் டேப் ரிப்பீட் ஆகிற கோடிங் ஒர்க்கை ஆட்டோமேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. இந்த ஆட்டோமேஷன் டேப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்மக்கிட்ட lot of pre define templates இருக்குது. இதை யூஸ் பண்ணி நாம் ப்ராசஸாக ஆட்டோமேட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் புதுசாக நியூ ஆட்டோமேஷனும் க்ரியேட் பண்ணலாம் யூஸிங் நியூ ஆட்டோமேஷன் பட்டன். இது எல்லா ரிப்பீட்டட் ஒர்க்குக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இப்போது நியூ ஆட்டோமேஷனுக்குள்ளே போய் ஷோ பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு விண்டோ வரும். இதில் நாம் நியூ ஆட்டோமேஷன் க்ரியேட் பண்ணலாம் அண்ட் நம்ம அதை ஷெடியூலும் பண்ணலாம். Based on the schedule date and time it will run automatically. இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்கில் டேப் கோடக்கில் இருக்க ரெடிமேட் எபிலிட்டிஸ். இது ஒன் டைம் டாஸ்க் ஹெல்ப் பண்ண யூஸ் ஆகுது. எக்ஸாம்பிளாக கோடை எக்ஸ்பிளைன் பண்ணுறது, ரீஃபேக்ட் பண்ணுறது, யூனிட் டெஸ்ட் கேஸ் ஜென்ரேட் பண்ணுறது, எரர் டீபக் பண்ணுறது. நீங்கள் லாங் ப்ராம்ப்ட் யோசிக்க வேண்டாம். டாஸ்க்கை செலக்ட் பண்ணினா கோடு கரெக்டாக ஃபார்மெட்டில் ரெஸ்பாண்ட் பண்ணும். ஸ்கில் லேர்னிங்க்கு, கோடு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு, சேஃப் சேஞ்சஸ்க்கு யூஸ் ஆகும். ஆனால் இதுக்கு ஃபுல் ப்ராஜெக்ட் கண்டெக்ட்ஸ் புரியாது. ஸோ டிசைன் டெசிஷன் டெவலப்பர் தான் எடுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.